Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் Wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஜான்சனை வந்து நான் இதுக்கப்புறமா டபிள்யூ தாங்க இருக்க போகிறேன் 2030 வரைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அண்ட் அஃபிஷியலி ராயல் ரம்பிளுடைய போஸ்டர் வந்திருக்குல்ல, அதில் ஒரு மிகப்பெரிய சர்ச்சை உண்டாயிருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் மோர் அப்டேட்டை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமா தினமும் போகிற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. முதல் செய்தி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் கேட்டிங்கன்னா royal rumble பற்றி தான். royal rumble 2026 சவுதி அரேபியாவில் நடக்குது. நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயந்தான். இதுக்கப்புறமா எந்த பேப்பரும் கிடையாது. டிசம்பர் 31ஆம் தேதி தான் பேப்பரையும். அதை பற்றி ட்ரிபிள் ஹெச் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரொமோஷன் பண்ணிகிட்ருக்காரு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கண்டிப்பாக 50,000 டிக்கெட் சேல் பண்ணுவோம், ஒரு பிக்கஸ்ட் எவர் ஈவெண்ட்டாக இருக்கும், ஸ்மாக்டவுனும் ராயல் ரம்பிளும் நாங்கள் அந்த இடத்துல நடத்துகிறோம், இப்படி மாதிரிலாம் ஒரு ப்ரொமோஷன்லாம் பயங்கரமாக பண்ணிகிட்டு இருக்காரு. அந்த நிலையில் ராயல் ரம்பிளுடைய அஃபிஷியல் போஸ்டர் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அந்த போஸ்டரை பார்க்கும்போது சில ஃபேன்ஸுக்கு மனசுக்குள்ளே ஒரு அதிருப்தியும் இருக்குது, சில ஃபேன்ஸுக்கு உங்களுக்கு இதை விட பெட்டர் தென் எடிட்டிங் எதுவுமே தெரிலையா அப்படின்னு கேட்குற மாதிரி இருந்தது. எப்போ நல்லா தானப்பா இருக்குன்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஒரு காப்பி ஃபோட்டோ. அதாவது டபிள்யூ பார்த்தீங்கன்னா இதை ரெடி பண்ணியிருக்கிறது முழுக்க முழுக்க ஒரு காப்பி ஃபோட்டோ. அண்ட் ரெண்டாவது என்ன பார்த்தீங்கன்னா இந்த போஸ்டரில் எல்லாருமே காட்டியிருக்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ டபிள்யூக்கு வந்த டிஃபினிஷேஷனாக இருக்கட்டும், இன்ஜுரியில் இருக்கிற பெண்டாவாக இருக்கட்டும், ஜேட் கரெக்டாக இருக்கட்டும், ஏன் ஈட்டு ஜே ஊசோவை கூட காட்டியிருக்கிறாங்க. ஆனால் மெயினாக பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சில ரசலஸை சேர்க்கலை. அதுதான் ரசிகர்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா ஒரு சில அதிருப்தி ஏற்படுத்தியிருக்குது. அதாவது ட்ரிபிள் ஹெச் என்ன சொல்லியிருக்காருன்னா, பிக்கஸ்ட் எவர் ரசலஸை வச்சு நாங்கள் வந்து இந்த wrestlemania போஸ்டர் ரிலீஸ் பண்ண மாதிரி royal rumble போஸ்டரையும் ரிலீஸ் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அவர் சொன்னதை அப்படியே ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஜான்சனா இல்லை அப்படின்னா 2026 ஜான்சனா ரெஸ்லிங் பண்ண மாட்டார். அதனால் அந்த ஃபோட்டோவில் அவர் இல்லை. பட் ஆனால் எதனால் இந்த ஃபோட்டோவில் எல்ஐ நைட் இல்லை அப்படிங்கிற கேள்வி ரசிகர்கள் மத்தியில் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஃபோட்டோவே நான் டூப்ளிகேட்டுன்னு சொன்னோம்ல, அந்த டூப்ளிகேட் எதுலேருந்து எடுத்திருக்காங்கன்னா wrestlemania 2025 போஸ்டர்லேருந்தே எடுத்துருக்குறாங்க. மேலே இருக்கிறது நல்லா பார்த்துக்கோங்க. இது 2026 டிக்கெட் சேலிங்காக 2025 டபிள்யூ ரிலீஸ் பண்ணுது. அதே கீழே உள்ளதை பாருங்கள், சேம் அதே மாதிரி அதே பேட்டர்னில் இருக்குது. Roman, Brock Lesnar, Becky Lynch, Seth Rollins, Cody Rhodes எல்லாருமே அப்படி இருக்கிறாங்க. செத் ரோலன்ஸ் இந்த போட்டோவில் இல்லை, அவர் சர்ப்ரைஸாக இருக்கணும்னு சொல்லிட்டு அப்படி விட்டாங்க போல இருக்குது. மற்றபடி எல்லாரும் பாருங்க, அவங்களுக்கு பின்னாடி அவங்களோட ரூபம் தெரிகிற மாதிரி அதே போஸ்டரை தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் எல்லா நைட்டை டபிள்யூ பார்த்தீங்கன்னா இதில் இல்லாமல் வச்சது பல ஃபேன்ஸுக்கு அதிருப்தியாக இருக்குது. சமீப காலமாகவே பார்த்தீங்கன்னா எல்ஐ நைட் வந்து மாடர்ன் ஏரா டாப் ஸ்கூலராக மாறிட்டு இருக்காரு. அதாவது டாப் ஸ்கூலர் நல்லா சண்டை போடுவார், நல்லா காட்டுவாங்க. ஆனால் பெரிய பெரிய மேட்ச்லலாம் பங்கேற்று அவரை தோக்க வச்சுருவாங்க. அப்படி தான் எல்ஐ நைட் மாடர்ன் ஏராவுடைய டாப் சிங்கிலராக மாறிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட டாப் சிங்கிலரை இந்த போஸ்டரில் காட்டவே இல்லை. ஈவன் ரசிகர்களுக்கு இருக்கிற கேள்வி என்னென்னா, இப்போ ஜே ஊசோவை கூட நீங்கள் தனியாக காட்டியிருக்கிறீங்க. இப்போ ஜிம்மி ஊசோ ஜே ஊசோ காட்டினா ஒரு டேக் டீம் ஓகே சொல்லலாம். ஜே ஊசோவை நீங்கள் தனியாக காட்டியிருக்கீங்க, ஆனால் எல்ஏ நைட்டுக்கு ஒரு ஸ்பாட்டு கொடுக்கலையான்னு. ஆனால் லெஜெண்ட்ரிஸோடைய ஒரு கமெண்ட் என்ன தெரியுமா, இதில் எல்ஏ நைட்டை காட்டிலும் இன்னொரு முக்கியமான ரெஸ்லரில் எஸ் நம்ம வைப்பர் ராண்டி ஆட்டன். நிறைய பேர் நோட் பண்ணீங்களான்னு தெரில, ராண்டி ஆட்டன் 2 முறை royal rumble வெற்றி பெற்றிருக்காரு. த லெகசி லீடர் அப்படிங்கிற பேர் கூட அவருக்கு உண்டு. அண்ட் royal rumble மாதிரியான பெரிய ஈவெண்ட்டில் கண்டிப்பாக ராண்டி ஆட்டன் இருப்பார். அவருக்கு எவ்வளோ ரசிகர்கள் மத்தியில் இருக்குன்னு நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. போன வருஷம் ராயல் ரம்பிளை ராண்டி ஆட்டன் மிஸ் பண்ணிட்டார். ஆனால் இந்த வருஷம் கண்டிப்பாக அட்வர்டைஸ் பண்ணுவாங்க. ராண்டி ஆட்டன் போஸ்டர் இருந்தாலே பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆனால் WD பார்த்தீங்கன்னா ராண்டி ஆட்டனையும் அதில் காட்டலை. WD triple ஹெச்சுக்கு என்னத்தை மைண்டில் ஓடிட்டு இருக்குன்னு தெரில. அவருக்கு ஜே ஊசோவை எதை பார்த்து மயங்கினாருன்னு தெரில. ஜே ஊசோவை எல்லா போஸ்டர்லையும் போடுறாரு. ராண்டி ஆட்டனை பார்த்து எதை பார்த்து மயங்கலன்னு தெரில. ராண்டி ஆட்டனை அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. சொல்கிறதுக்கு எதுவும் இல்லைங்க. ஒருத்தர் போனி ஆகும் அப்படின்னு ஒருத்தர் தெரிஞ்சும் போனி பண்ணாமல் இருக்காங்கன்னா என்ன அர்த்தம்? ஏன்னா ராண்டி ஆட்டன்லாம் வச்சு இன்னும் ஒரு 10 வருஷத்துக்கு நீங்கள் டபிள்யூ ஓட்டலாம். இப்போது சில பேர் வந்து நான் போகிறேன், டபிள்யூ போகிறேன், 2026ஓட ரிட்டைர்மெண்ட் ஆகிறேன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இல்லாமல் நான் இன்னும் சாலிடாக ஒர்க் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருக்க ஆளை நீங்கள் புஷ் கொடுக்காமல் வச்சுருக்கீங்க, சும்மா வெட்டியானா வச்சுருக்கீங்க. அது ஏன் தான் தெரில. அடுத்த செய்தி நம்ம ஜான்சினாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஜான்சனை பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக வந்து டாம் கிட்ட ஒரு இன்டர்வியூ கொடுத்துருப்பாருங்க. அந்த இன்டர்வியூ நம்ம ரெஸ்லிங் கிங் 2ல் போட்டிருப்போம். பார்ட் 1 தான் போட்டிருப்போம். பார்ட் 2 இப்போ தான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. அதில் ஜான்சினா பார்த்தீங்கன்னா தன்னுடைய கான்ட்ராக்டை பற்றி சொல்லியிருக்காரு. டாம் என்ன சொன்னார்னா, இந்த 2025 உங்களுடைய கான்ட்ராக்ட் முடிஞ்சிருச்சு, ஸோ டபிள்யூபிள்யூக்கும் உங்களுக்கும் சம்மந்தம் இல்லையான்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் இல்லை டாமு, டபிள்யூபிள்யூக்கும் எனக்கும் சம்மந்தம் இருக்குது. நான் வந்து இயர்லி ஒன் டைம் ஆச்சு சண்டை போட்டுட்டு இருந்தோம்ல, அந்த கான்ட்ராக்ட் பேஸ் தான் முடிஞ்சு. நான் ரிங்கில் இன்னும் கால் வைக்க மாட்டேன், சண்டை போடுறதுக்காக கால் இறங்க மாட்டேன். இப்போ அண்டர்டேக்கர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஷூவெல்லாம் கழுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் சண்டை போட்டாரா? இல்லை. ஆனால் யாராவது ஒரு ரசலர் அட்டாக் பண்ணதுக்காக வருவார், ஆனால் அவர் சண்டை போட மாட்டார். அதே மாதிரி தான் ஜான்சனா டபிள்யூ பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் என்னை கூப்பிடும் போது நான் வருவேன், ஏதாவது ப்ரொமோஷனுக்காகவோ ஏதாவது ஸ்டோரி விஷயமா என்னை கூப்பிட்டா நான் கண்டிப்பாக வருவேன், அதுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஆனால் டபிள்யூ வந்து இதை கொஞ்சம் நம்பதுக்காக ஒரு சில கான்ட்ராக்ட் போட சொன்னாங்க, அதையும் நான் போட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது 2030 வரைக்கும் நான் டபிள்யூபிள்யூல ஒர்க் பண்ணுறதுக்காக டபிள்யூபிள்யூல கான்ட்ராக்ட் போட்டிருக்கேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அப்போ நீங்கள் கேட்கலாம், என்னப்பா ஒரு பக்கம் வந்து அவர் வந்து டபிள்யூ இருக்க மாட்டேங்கிற, ஒரு பக்கம் கான்ட்ராக்ட் போட்டிருக்காதுங்கிற, எது நெசம் கேட்டிங்கன்னா ரெண்டுமே நெசம் தான். ஜான்சன் 2025 சண்டை போட்டதை நிப்பாட்டிடுவார். ஆனால் 2026, 27, 28, 29, 30 வரைக்கும் டபிள்யூ தான் இருப்பார். டபிள்யூ கூப்பிடுற டைம்லாம் வருவார். டபிள்யூ டிக்கெட் சீட்டிங்கோ இல்லாட்டா ஃபேன்ஸ் சில பேர் வந்து ஜான்சனாவை பார்க்கணும்னு ஆசைப்பட்டாலோ, ஒரு ஷோ நடக்குது, ஒரு பெரிய ஷோ நடக்குது, ஜான்சனா ஸ்பெஷல் கெஸ்ட்டாவோ அல்லது வேறு ஏதாவோ நடக்கணும்னா ஜான்சனா டபிள்யூக்கு வருவார். அண்ட் ஜான்சனா அது ஒரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. என்னதுன்னா, நான் டபிள்யூபிள்யூட்ட பார்த்தீங்கன்னா இந்த கான்ட்ராக்ட் மட்டும் இல்லாமல் இன்னொரு கான்ட்ராக்டையும் சொல்லியிருந்தேன். அதாவது 2030 வரைக்கும் நான் டபிள்யூபிள்யூல அம்பாசிடராக இருக்கேன்ல, அதுக்காக 2025 எனக்கு ஒரு 210 அப்பியரன்ஸ் தாங்க அப்படின்னு கேட்டேன். ஆனால் ட்ரிபிள் ஹெச் வந்து அதை நிகாரிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அது ஆக்சுவலி கரெக்டான விஷயம் தான். ஏன்னா 210ன்னா அவர் எப்படி கேட்டிருக்காருன்னா, வீக்லி வீக்லி ரா வருவேன், ஸ்மாக்டவுன் வருவேன், எல்லா பேப்பருக்கும் வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்படி வந்தாருன்னா 2026 நம்ம ஏங்குவோம் ஜான்சன் இல்லையேன்னு. அந்த ஏக்கம் இருக்கக்கூடாது, என்னோட இன்ஜுரி ஏற்படக்கூடாதுல்ல. இப்படி பல காரணத்துக்காக தான் பார்த்தீங்கன்னா ஜான்சனா வந்து அதை தள்ளி வச்சிருக்காரு. அண்ட் ஜான்சனா பார்த்தீங்கன்னா ஸ்டெஃபினி மெக்மனை லவ் பண்ணதை பற்றி, அவருடைய ஒய்ஃபுக்கும் இவருக்கும் இருக்கிற அந்த மனக்கசப்பை பற்றி, அண்ட் ப்ராக் லெஸ்னர் அவர்கிட்ட பேசுகிற ரகசியத்தை பற்றி, ரோமன் ரெயின்ஸை வளர்த்து விட்டதை பற்றி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜான்சனா பேசியிருக்காரு. இந்த வீடியோடைய எண்டு ஸ்க்ரீனில் ஜான்சனா பேசின அந்த வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க.
அண்ட்
இப்போ நம்ம ஃபைனல் நியூஸுக்கு வந்துட்டோம். ரோமன் ரெயின்ஸை பற்றி தான். கைஸ், Roman Reigns 2026 royal ரம்பிளும் இருக்கிறாரு. நமக்கு கிடைச்சிருக்க அப்டேட் என்னென்னா, big update for the Roman Reigns. அதாவது ரோமன் ரெயின்ஸோடைய ஃபியூச்சர் அப்டேட்டை வந்து நீங்கள் பெரிதும் எதிர்பார்க்கலாம், அது வந்து டைட்டை நோக்கி போக போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ராயல் ரம்பிளில் வேறு Roman Reigns அஃபிஷியலாக அட்வர்டைஸ் பண்ணப்பட்டிருக்காரு. அதுவும் ப்ராக் லெஸ்னர், Roman Reigns எல்லாம் சென்டர் பேஜில் இருக்கிறாங்க. அதாவது முதல் ஆளாகவே அவங்க தான் இருக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது கண்டிப்பாக ரோமன் ரெயின்ஸுக்கு சிங்கிள்ஸ் மேட்சுக்கு கொடுக்கறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது ராயல் ரம்பிளை Roman Reigns வந்து பங்கேற்கிறதை விட சிங்கிள்ஸ் மேட்ச் வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி பிரான்சன் கிட்ட கூட ஒரு மேட்ச் விளையாடி தோற்று ரீ மேட்ச் விளையாடலை, அதை கூட விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். இதை பற்றின உங்களோட கருத்துல மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கான வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஜி.